அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிள்ளைமிசைக்கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ஜாதகத்தில் சனி. பொதுவாக ஜாதகத்தில் 9 கிரகங்களை வைத்து தான் ஜாதகருடைய அனைத்து விதமான பலன்களும் தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ அந்த வரிசையில் சனியை வச்சு நம்ம ஜாதகத்தில் என்னென்ன பலன்கள்லாம் எடுக்கலாம், சனி ஒரு ஜாதகத்துக்கு ஏன் முக்கியம், சனி ஒரு ஜாதகத்தில் வலுவடைந்தால் என்ன பலன்கள் ஏற்படும், வலு குறைந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், சனி ஒருவருடைய ஜாதகத்தில் ஏன் வலுவடைய வேண்டும், சனியால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைப்பதற்கான வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதை பற்றி இந்த காணொளியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது சனி அப்படின்னாலே மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி, காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி. அதே போல் பார்த்தீங்கன்னா 10க்கும் 11க்கும் அதிபதியாக இருந்தால் கூட 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் தான் மூலத்திரிகோணம் அடைவார். கும்பராசியில தான் சனி மூலத்திரிகோணம் அடைகிறார். மூலத்திரிகோணம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த கிரகம் இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததாக சொல்லப்படுறதுதான் மூலத்திரிகோணம். அப்போ கும்பத்துல தான் மூலத்திரிகோணம் அடைகிறார், கும்பத்துல தான் வலுவான நிலையில இருக்கிறார். அடுத்ததாக துலா ராசியில உச்சம் அடைகிறார். காலச்சக்கரத்துக்கு 7வது ராசி துலா ராசியில உச்சம் அடைகிறார். அதே போல காலச்சக்கரத்துடைய முதல் ராசி மேஷத்துல நீச்சம் அடைகிறார். அப்ப இப்படிப்பட்ட சனி பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல 3, 7, 10 எந்த ஸ்தானத்துல இருந்தாலும் 3வது, 7வது, 10வது பார்வையா பார்வையிடுவார். சனியுடைய பார்வை வந்து கெடுபலன்களை செய்யும். நவ கிரகங்களிலே 100% அசுப கிரகம் என்று சொல்லப்படுபவர் சனி, இருட்டு கிரகம் அப்படிங்கிறதுனா ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகுது. அப்போ இப்படிப்பட்ட இந்த சனி பார்த்தீங்கன்னா 10வது ராசி, காலச்சக்கரத்துக்கு 10வது ராசியில 10வது ராசி என்ன சொல்லுவோம்? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லுவோம். அப்போ தொழில்னா என்ன? செயல். அதாவது கர்மா, கர்மகாரகன் சனின்னு சொல்கிறோம் இல்லையா? கர்மானா என்ன? செயல். அது நல்ல கர்மாவாக இருந்தாலும் சரி, கெட்ட கர்மாவாக இருந்தாலும் சரி, நல்ல செயலாக இருந்தாலும் சரி, கெட்ட செயலாக இருந்தாலும், கர்மா அப்படின்னா செயல். எல்லாமே ஒரு செயல் செய்யறதுக்கு தான் பிறந்திருக்கும். அதை சொல்கிறவர் சனி. இப்போ ஒரு பாட்டில் கூட வரும் இல்லையா? கையும் காலும் மூக்கும் வந்து கொண்டு வந்து ஆட வந்த காரணம் ஆடித்தானே சேர்த்து வைத்த பாவம் யாவும் தீரணும், ஆட ஆட பாவம் சேரும் ஆடி ஓடு மானிடா, ஆட நானும் மாட்டேன் என்று ஓடி போன ராரடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு கர்மா இருக்குது. அவங்க ஒரு ஏதாவது ஒரு செயல் செஞ்சாகணும், அந்த செயலால் கர்மா உண்டாகும். அதே போல் முன்னாடி செஞ்ச கர்மா எல்லாத்தையும் இந்த கர்மா செயல் அப்படிங்கிற விஷயத்துக்கு காரகத்துவம் யார் அப்படின்னா சனிதான். அப்போ இப்படிப்பட்ட சனி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 11ஆம் இடம், காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அவர் தான் காரகத்துவம். தொழிலால் ஏற்படக்கூடிய லாபத்தை சொல்லக்கூடியவர். 11ஆம் இடம் என்ன சொல்லுவோம் நம்ம? மூத்த சகோதரர் சொல்லுவோம். அப்போ மூத்த சகோதரத்துக்கு காரகத்துவமும் பார்த்தீங்கன்னா சனி தான். அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு வேலையாட்கள், நம்ம அப்போ சனினாலே அடிமை தொழில் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு தான். இந்த செகண்ட் ஹேண்டில் பொருள் விற்கிறாங்க இல்லையா? எனக்கு செகண்ட் ஹேண்டு செட் ஆகுமா? பழைய வீடு வாங்கி வைக்கிறது, பழைய கார் வாங்கி வைக்கிறது, பழைய டூ வீலர் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்டு பொருளை சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா? சனி ஒருவருக்கு பலமாக இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஹேண்டு பொருள் பெரிய லாபத்தை கொடுக்கும். திடீர்னு எதுவுமே ஓடாத ஒரு இடத்த வாங்கி பழைய வீட்டை வாங்கியிருப்பாங்க, அதை பல மடங்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அதை விற்றுருப்பாங்க. அந்த மாதிரியான செகண்ட் ஹேண்டு பொருளில் பெரிய லாபத்தை கொடுப்பவர் யார் அப்படின்னா சனி தான். சனி ஒருவருடைய ஜாதகத்தில் ஒருத்தருக்கு தொழில் செஞ்சு தொழிலில் வெற்றிகரமாக தொழிலில் லாபத்தை அடைஞ்சு நிறைய தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னா சனினா இரும்பு. தொழிலுடைய அதாவது தொழில்காரங்கன்னா சனி வலுவடைந்தால் மட்டும்தான் தொழிலில் சிறப்படைய முடியும், தொழிலை விரிவுபடுத்த முடியும், தொழிலை கடைசி வரைக்கும் நடத்த முடியும். வேலையாட்கள் முதல்ல நல்லவங்களா அமைவாங்க. இந்த வேலையாட்களுக்கு காரகத்துவம் யார் அப்படின்னா சனி தான். அப்போ வேலையாட்கள் முதல்ல நல்லவங்களா அமையணும்னாலே சனி வந்து ஜாதகத்தில் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் வேலையாட்களை நல்லா அமைவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனின்னா யாரு? ஆயுள் காரகன். ஒருவர் அதாவது சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது இல்லையா? ஒருத்தர் என்னதான் செய்யணும், போகணும், வரணும், எது இருந்தாலுமே அவருக்கு ஆயுள் வேணும், அவருக்கு உயிர் வேணும், அந்த பூமியில் வாழணும். அந்த ஆயுளை சொல்கிறக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனி தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம ஜாதகத்தில் 8ஆம் இடத்தை சனிக்கு சொல்லுவோம், 8ஆம் நம்பருக்கே சனி தான் அதிபதி. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடத்து அதிபதி வலு குறைஞ்சா கூட சனி வலுவாக இருந்தனா அவருடைய ஆயுள் வந்து தீர்க்கமாக இருக்கும். அப்போ ஆயுள ஒருத்தருக்கு ஆயுள் நிறையா இருக்கணும் அப்படின்னா சனியோட அருள் வேணும். அப்போ கர்மா நிறையா இருக்கணும். கர்மா நிறையா இருந்தால் மட்டும்தான் ஆயுள் நிறையா இருக்கும். பொதுவாக நம்ம ராகு கேது தோஷம்னா சொல்கிறோம் இல்லையா? இப்போ கர்ம பதிவு ஜாதகத்தில் நிறையா இருந்தால் தான் ஆயுள் நீடிக்கும். சனி வலுவாக இருந்தால் மட்டும்தான் ஆயுள் நீட்டிக்கும். ஆயுள்காரகன் ஏன்னா ஒருவர் எத்தனை எத்தனை நாள் இந்த பூமியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா சனி தான். சனி வந்து தொழில்காரகன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுள்காரகன், முக்கியமான பங்கு வகிப்பார். சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது இல்லையா? அப்போ சனி தான் வந்து ஆயுளை சொல்லக்கூடிய கிரகம். அதே போல் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஏழரை நாட்டு சனிம்போம், அஷ்டம சனிம்போம். இது தசாபுத்தி நமக்கு நடக்கக்கூடிய யோகா தசாயை கூட கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சு இவருடைய கெடுபலனை செய்வார். இப்போ ஏழரை நாட்டு சனி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் செய்யுமா அப்படின்னா செய்யாது. எப்படி அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா துலாத்தில் சனி இருக்காருன்னு வச்சுக்குவோம். ஒருத்தர் கடக லக்கணத்தில் பிறந்திருக்கார். அப்போ கடக லக்கணத்துக்கு சனி எங்கே இருக்கார்? 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடம் என்னென்ன சொல்லும்? வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்தை சொல்லும். இப்போ காலச்சக்கரத்துக்கு துலாம் எத்தனாம் இடம்? 7ஆம் இடம். 7ஆம் இடம் என்ன? வாழ்க்கை துணை, கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள், இந்த இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இப்போ ஒருத்தர் எந்த ராசியாக வேணாலும் இருக்கட்டும், மகர ராசியாக இருக்கட்டும், கும்ப ராசியாக இருக்கட்டும், எந்த ராசியாக வேணாலும் இருக்கட்டும், அவர் ஏழரை நாட்டு சனி நடக்குது அப்படின்னா அப்போ அவருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், எது எதெல்லாம் பிரச்சனையை கொடுப்பார் சனி அப்படின்னா, அப்போ அவர் பிறப்பு ஜாதகத்தில் துலாத்தில் சனி இருக்கார், அவர் லக்கணம் கடக லக்கணம். அப்போ எந்தெந்த பலனை செய்வார்? முதல்ல லக்கணத்துக்கு 4ஆம் இடம் வீடு, வீடு சம்பந்தமான பிரச்சனை, நிலம் சம்பந்தமான பிரச்சனை, இடம் சம்பந்தமான பிரச்சனை, தாயாருக்கு பிரச்சனை சொல்லக்கூடியது.
அது காலச்சக்கரத்துக்கு 7ஆம் இடம், கணவன் மனைவி பிரச்சனை, அதே மாதிரி நண்பர்களால் பிரச்சனை, கூட்டு தொழிலில் ஏமாற்றம், சமூகத்தில் பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வலுவாக செய்வார் அந்த ஏழரை நாட்டு சனி அஷ்டம சனி காலங்களில். ஏன்னா இந்த கர்மாவை வாங்கி இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் இது மாதிரியான பலன்களை தான் அதிகம். எல்லாத்துக்கும் ஏழரை நாட்டு சனி ஒரே போல செயல்படாது. அப்போ அவர் பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்துக்கு எங்கே சனி இருக்கார், காலச்சக்கரத்துக்கு அது எத்தனாவது இடம், இது ரெண்டையும் அனுசரித்து தான் அவர்களுக்கு கெடுபலன்களை சனி அந்த ஏழரை நாட்டு சனியிலையோ அஷ்டம சனியிலோ செய்வார். பொதுவாகவே சனியை நம்ம வலுப்படுத்துவது அவசியம். ஏன் அப்படின்னா சனி வலு அடையலை அப்படின்னா நமக்கு ஆயுள் சம்பந்தமான கண்டங்கள் தோஷங்கள் ஏற்படும். சனி வலுவாக இருந்தால் எவ்வளோ பெரிய கண்டங்கள் இருந்தாலும் அது அப்படியே சூரியனை கண்டி பனி போல விலகிடும். இப்போ பரிகாரம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சனி தான் வந்து இந்த துக்கம், துயரம், அவமானம் இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் பார்த்தீங்கன்னா சனி தான். அதாவது வேலையாட்கள், கீழ்த்தட்டு மக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உழைப்பாளிகள், கடின உழைப்பாளிகள்லாம் சொல்கிறக்கூடியவர் யார் அப்படின்னா சனி தான். மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா சனி தான் இருப்பாங்க. ஆளும் வர்க்கம் வந்தால் கொஞ்சம் தான் இருக்கும். இந்த அடித்தட்டு மக்கள், உழைக்கும் வர்க்கம் தான் அதிகமாக இருக்கும் இல்லையா. அப்போ சனி தான் வந்து எப்போவுமே மெஜாரிட்டியாக இருக்கும். சனி தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் கிங் மேக்கராக மட்டும்தான் இருப்பாங்க. ஒரு அரசனை உருவாக்குறவங்களா இருப்பாங்க. இவங்க அரசனாக இருக்க முடியாது. அதுதான் சனியோடைய வேலை. இப்போ சனியோடைய வழிபாடு பரிகாரம் அப்படின்னா சனி தசை மொத்தம் 19 வருஷம் நடக்கும். ஏழரை நாட்டு சனி வேற, அஷ்டம சனி வேற, இந்த தசாபுத்தி வேற. தசாபுத்தியில கூட நன்மையா, அதாவது 3 6 10 11 லக்னத்துக்கு 3 6 10 11 இருந்தால் நன்மைகளை செய்வார். சனி முழுமையான பாபகிரகங்கும் போது 1 7 2 8 இந்த மாதிரியான ஸ்தானங்கள்ல இருக்கும்போது திருமணம் சம்பந்தமான தோஷங்களையும், 5ஆம் இடத்துல இருக்கும்பொழுது புத்திர சம்பந்தமான தோஷங்களையும், 9ல தந்தைக்கு தோஷத்தையும் செய்கிறார். ஏன்னா சூரியனோட புத்திரன் தான் சனி, அதனால தந்தைக்கும் தோஷத்தை செய்கிறார். இப்போ சனி தசை நடக்கும் பொழுதுலாம் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, காலபைரவர் வழிபாடு. சனி எப்பவுமே ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் அழிக்கக்கூடியவர். ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் அழித்து அதை பக்குவப்படுத்தக்கூடியவர். அதனால தான் காலபைரவர் பார்த்தீங்கன்னா காலபைரவர் வழிபாடு எதுக்கு செய்ய சொல்கிறான்? பிரம்மாவுடைய சிரசை வெட்டி பிரம்மாவுடைய ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் அழிச்சார் இல்லையா? அப்போ அதை அவர் அப்போ சனியோட அம்சமாக அவரை நம்ம சொல்கிறோம். அதனால அவர் வழிபாடு செய்யும் பொழுது சனியுடைய தாக்கம் குறையும். அதே போல் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில அசைவம் சாப்பிடாம இருக்கிறது, கருப்பு எள்ளு கலந்த சாத்தை காகத்து வைக்கிறது. சனியுடைய வாகனம் வந்து காகம். அதனால சாப்பாட்டில் எள்ளு, கருப்பு எள்ளு கலந்து சாப்பாட்டு காகத்துக்கு சனிக்கிழமை வைக்கும் பொழுது அவருடைய தாக்கம் குறையும். இந்த ஊனமுற்றவங்களுக்கெல்லாம் காரகத்துவம் யார் அப்படின்னா சனி தான். அப்போ அவங்களுக்கு உதவி செய்யறது, அவங்களுக்கு உதவி செஞ்சாலும் சனி பிரீதி அடைவார், சனி நன்மைகளை செய்வார். அதே மாதிரி அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யும் பொழுது சனி கண்டிப்பாக சனியுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை கெடுபலனை செய்யும். குருவுடைய பார்வை எப்படி நன்மை செய்யுமோ சனியுடைய பார்வை கெடு, அதாவது குரு நின்ற இடம் சனி நின்ற இடம் வலுவாக செய்யும், வலுவாக இருக்கும். சனி எங்கே இருக்காரோ அந்த இடம் வந்து வலுவாக இருக்கும். அந்த இடத்தோடைய ஆணவத்தையும் அந்த சம்பந்தமான அகங்காரத்தையும் அந்த ஜாதகருக்கு அழித்து அதை அங்கே பக்குவப்படுத்துவார். அதுதான் சனியோட வேலையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி அப்படின்னாலே அவருடைய இப்போ புத்தர் யார்? குளிகன் சொல்கிறோமா இல்லையா? இப்போ கேரளாவில் வந்து அவங்க ஃபேமஸ்ஸு. அப்போ சனியுடைய வழிபாடை நம்ம எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடுன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா ஐயனார் பார்த்தீங்கன்னா பூதநாதன், தர்மசாஸ்தா, ஐயனார், ஐயப்பன், விஷ்ணுமாயா, இவங்க எல்லாமே ஒரே கேட்டகரியில் தான் சொல்லுவாங்க. அப்போ சனியுடைய தோஷம் விலகணும்னா இவங்கெல்லாம் வழிபாடு செய்கிறது. இவங்களை வழிபாடு செய்கிறவங்களுக்கெல்லாம் ஆயுள் சம்பந்தமான தோஷங்களோ கண்டங்களோ நடக்காத ஆயுள் கூடும். அப்போ எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்யும் பொழுதும் பார்த்தீங்கன்னா சனி பிரீதி அடைவார். அவர்களுக்கு சனியால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அந்த காலகட்டங்கள் ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுதோ, அஷ்டம சனி நடக்கும் பொழுதோ, சனி தசை நடக்கும் பொழுதோ, இந்த மாதிரியான வழிபாடு parigarangal லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு அதை கருப்பு கலருக்கும் பார்த்தீங்கன்னா சனி தான் காரகத்துவம். அப்போ வந்து கருப்பு கலர் கூட, கருப்பு கலர் செருப்பு இதெல்லாம் தானம் கொடுக்கும் பொழுது சனியோட வேகம் குறையும். அப்போ இந்த மாதிரியான வழிபாடெல்லாம் செய்யும் பொழுது ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுதோ, அது சனி தசை நடக்கும் பொழுதோ நம்மளுடைய கெடுபலன்களை அந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வந்துடலாம். சனி வந்து வன்னி மரத்துக்கு காரகத்துவம். அந்த ஏழரை நாட்டு சனி 2.5 வருஷம் இல்லையா, ஏழரை நாட்டு சனி ஜென்ம சனியில் 2.5 வருஷம், பாத சனியில் 2.5 வருஷம், விரை சனியில் 2.5 வருஷம், அஷ்டம சனி மொத்தம் 2.5 வருஷம். அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய எறும்பு புத்துல பச்சரிசி கலந்த வெல்லம் போட்டு நீங்கள் அந்த எறும்பு பக்கத்தில் போட்டுட்டீங்கன்னா அது வந்து அன்னதானம் செஞ்ச மாதிரி. அதில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி என்ன அப்படின்னா வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய எறும்பு புத்தாக இருந்தால் மிகவும் விசேஷம். அப்படி செய்யும் பொழுது சனியுடைய கெடுபலன் அந்த 2.5 வருஷமும், அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனியில் 7.5 வருஷமும் அவருடைய பாதிப்பு குறைந்து சனி வந்து பாசிட்டிவாக செயல்பட ஆரம்பிச்சோம். சனி பாசிட்டிவாக செயல்பட ஆரம்பிச்சதுனாலே தொழில் வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். மூத்த சகோதரத்தால் அனுகூல ஆதாயங்கள் இருக்கும். அதாவது ஒரு மக்கள் தலைவன் சொல்லுவாங்க இல்லையா, அடுத்த இப்போ ஊராட்சி உள்ளாட்சி இந்த சம்பந்தமான ஒரு தலைமை பதவியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். செகண்ட் ஹேண்ட் பொருளில் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ சனி பாசிட்டிவாக செயல்பட வைப்பதற்கும் இந்த வழிபாடு பரிகாரம் செய்யும் பொழுது சனி உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.